ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். இது தெரியறதா என்னன்ட்டோ, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2013-14இல் வழங்கிய வெட் கிரைண்டர் பாருங்கள். இன்றைக்கி தேதி நவம்பர் 16ஆம் தேதி 2025. எவ்வளோ ஸ்மூத்தாக அக்யூரேட்டாக ஓடுறது பாருங்கள். இது வரைக்கும் நாங்கள் வந்து இதுக்காக ஒரு ஸ்க்ரூ நட்டு கூட நாங்கள் மாற்றலை. அந்த அளவில் தரமான பொருளாக இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து நாங்கள் வந்து ஜெயலலிதா அம்மையார் கடமைப்பட்டிருக்கோம். ஸோ அந்த அளவில் ரொம்ப ஸ்மூத்தாக ஓடின்னு இருக்கு. ஸோ அந்த லிட்டு கூட பாருங்கள், ஒரு நிமிஷம். இந்த லிட்டு கூட இதுவாக இருக்கும். நாங்கள் இது மாட்டினா லேசாக அந்த வைப்ரேஷன் சவுண்டு வரும்னு சொல்லிட்டு நான் வந்து லிட்டு வைக்கலை. அதனால் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக ஓடிட்டுருக்கு. Hats off to our former CM. Bye, thank you for வாட்சிங் this. இதில் வந்து எந்த விதமான அரசியலும் கிடையாது. ஸோ யாராக இருந்தாலும் எந்த முதல்வரானாலும் நம்ம வந்து அவங்க கொடுத்த பொருள் தரமாக இருக்குது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறது கடமை. Bye, thank you.